ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆப்ஷன் ட்ரேடிங்கில் உள்ள நான் ரெஃபர் பண்ணக்கூடிய டேட்டா வந்து ஒரு டவுன் ட்ரெண்டு மார்க்கெட் வரும் அப்படிங்கிற மாதிரி இன்டிமேட் பண்ணுது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த லோ கட் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் வந்து இது வரைக்கும் வரலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். மார்க்கெட் அதே போல் ஒரு டவுன் சைடு தான் வந்துட்டுருக்கு பண்ணிகிட்டு இருக்கேன். என்ட்ரி எடுத்துகிட்டு வெயிட் பண்ணுறேன். ஸோ ஒரு நல்ல ப்ராஃபிட் தான் எனக்குமே ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ பார்ப்போம். மார்க்கெட் வந்து இன்னுமுமே வந்து மார்க்கெட் பார்த்திங்கன்னா ஒரு ஃபால் ஆகிட்டு இருக்கு. நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்மளுடைய நாலேஜை வந்து கெயின் பண்ணிக்கிறோம், நம்ம எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஒரு டேட்டா வந்து நம்ம ரெஃபர் பண்ணி நம்மளுடைய strategy யை வந்து பில்டு பண்ணியிருக்கோமோ, ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது மார்க்கெட்டில் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ப்ராஃபிட்டில் தான் வந்து இது வரைக்கும் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. நம்மளுடைய ட்ரேட் பார்த்திங்கன்னா ஸோ இந்த ஒரு பிளேஸ்லேயே வந்து நம்ம என்ட்ரி எடுத்தாச்சு. நம்ம சூப்பரான ஒரு ட்ரேடை வந்து ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு நல்லாவே வந்து சூப்பராக ஒரு ப்ராஃபிட் அப்படிங்கிறது வந்து நம்மளால் வந்து எடுக்க முடிஞ்சிருக்கு. ஸோ நான் வந்து இந்த ட்ரேட் வந்து எக்ஸிட் பண்ணிக்கலாம். ஸோ என்னுடைய டார்கெட் வந்து ரீச் ஆகிடுச்சு. ஸோ நான் வந்து என்னுடைய ட்ரேடை வந்து எக்ஸிட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பார்க்குறேன். Thank you so much.